ஹாய், வாங்க வாங்க சரவணன் பிரபு, எங்கே போயிட்டீங்க? எப்பா எங்கப்பா போயிட்டீங்க? காணோன்னு கேட்டோம்ப்பா. என்ன சிஸ்டர் லைவ்லையும் காணோம். நானும் இந்த ஒரு வாரமாக லைவ் போட்டுகிட்டே இருக்கேன், உங்களையுமே காணாமே. என்னாச்சு, ரொம்ப பிஸியாக சரவணன் சகோ? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல. ஒழுங்காக படிச்சிருந்தா நல்லா ஆஃபீஸில் வேலை பார்த்துருக்கலான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நினச்சிட்டு என்ன செய்யறது? ஏன் கமெண்ட் போடல? ஓ, சைலண்ட் லைவ்ல இருந்தீங்களோ? ஓகே, பாயட்டும். இங்கிட்டு உடஞ்சி போயிட்டு இருங்க, வரேன், அடிச்சுட்டு வரேன். ம் ஏன் கமெண்ட் போடல? சைலண்ட் லைவ்ல இருந்தீங்க, சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு லைவை பாருங்கள். சரவணன் சகோ, என்ன அட்ரஸே காணோம்.
தண்ணி கொஞ்சமாக வருதா? சும்மாதாமாவா? இதெல்லாம் கலாய்க்கிற மாதிரி தெரியல. சாப்பிட்டீங்களா சரவணன் சகோ? மக்கா சோளம். ஆமாம் சகோ, இது இந்த கொஞ்சம் சரியில்லை. கருது கொஞ்சம் பெருசாக வரும்னு பார்த்தேன், குட்டி குட்டியாக போயிடுச்சு. அந்த வீட்டு முன்னாடி இருக்க வயல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. யார் லைவுக்குமே போகிறதே இல்லையே. ரேணுகா சிஸ்டர் லைவையும் பார்த்தேன், அவங்கள இதுலேயும் காணோம். தீபா சிஸ்டர் நேற்று நைட்டு லைவ் வந்திருப்பாங்களாட்டிருக்கு. போனீங்களா என்ன நீங்கள்? ஓகே ஓகே சகோ. எஸ், இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? கேட்டிங்கனாலும் தரமாட்டேன். ஏன்னா அது அடுத்தவங்க ஐயோ உடஞ்சி தொங்குது. இங்கே பாருங்க, உடஞ்சிருச்சு. அப்படி இருக்கு. சரவணன் சகோ நல்லா இருக்கா? தோட்டத்துக்காரவங்க எது உள்ளே இருப்பாங்களோ என்னமோ தெரியல. வேறு ரகம் மாற்றி தான் சகோ போடுறது. ஒரே ரகம் மட்டும்தான் போடுவோம். இது வந்து என்னது, இந்த யூனியன் ஆஃபீஸில் கொடுத்த சோளம். இந்த கருத்து தான் நட்டிருக்கேன். லைவு பார்த்தேன்னு கமெண்ட் போடலையா? உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் டூ மச்சு. இது உங்களுக்கு வேணுமா வேணாமா சொல்லுங்கள், நான் ஒன்று பிடிங்கிறேன். தண்ணி கட்டுறதுக்கு தெம்பு வேணும்ல. அப்பா அந்த புல்லெல்லாம் ஒரு நாளைக்கு அறுத்து மாட்டுக்கு போட்டாலும் தின்னு போடும். நீளமே இருக்க மாட்டேங்குது. அது நமக்கு பக்கத்தை புரியல. ம் நம்ம காடுக்கு பக்கத்து காடு அது. கண்வெளி போட்டிருக்காங்கல்ல, தெரியுதா? அப்படி இல்லாட்டி அப்படி பிடிங்கிக்கலாம். ம் அப்படி தண்ணி பாயுதான்னு பார்க்குறேன். இந்த பாத்தி பாஞ்சிருச்சு. என்ன கமெண்ட் போட்டிருக்கீங்க புரியலையே, தெளிவாக போடுங்க. எனக்கு இங்கே வாயும் வேலை செய்யுது, கையும் வேலை செய்யுது. ஐயோ பிடிக்குது.
அப்பா. யாருக்கெல்லாம் இந்த நெல்லிக்காய் வேணும், ஒரு லைக் போட்டுட்டு சேனலை பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று கொரியர் பண்ணி விடுவேன். சரவணன் சகோ, என்ன பேபி ரியாக்ஷன்? அம்மா எல்லாம் பார்க்குறாங்க, லைவ் ஒரு லைக்கே போட மாட்டுறாங்க. பத்து பேர் இருக்காங்க. இங்கிட்ட ஒரு காய் பாஞ்சிச்சா? ம், அங்கேயும் பாயாம இருக்கா? லைவ் பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க. ஒரு ஒரு நெல்லிக்காய் ஃப்ரீயாக கொடுத்து விட்றேன். ஹாய் அர்ஜுன் தம்பி, வாங்க வாங்க, வணக்கம். ஆ, சாப்பிட்டீங்களா? அது அதுதான் வேற ரகமா. யாரை சொல்கிறீங்க சரவணன் சகோ? நீங்கள் மக்கா சோளத்தை சொல்கிறீங்களா இல்லை மக்களை சொல்கிறீங்களா? அர்ஜுன் தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஒர்க் போயிட்டீங்களா? எனக்கு தெரியும், அந்த எட் ஏழு நாளாக என்னோடய லைவில் ரெகுலராக வர்றது அஜின் மட்டும்தான்.
சரவணன் சகோ வந்தால் சைலண்ட் லைவ்ல இருந்துட்டு போயிடுறாராம். இதெல்லாம் எவ்வளோ ஒரு வில்லத்தனம் பாருங்க. விடுங்க, போட்டால் போடுறாங்க, போடாட்டி போங்க. அஜின் தம்பி எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க அஜின் தம்பி. சாப்பிட்டீங்களா? பேசவே மாட்டார். ஆனால் இடையில வந்து அவருக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்டில் போடுவார். எந்த ஊர்? மங்களூருன்னு சொன்னார். அவ்வளோதான் எனக்கு தெரியும் அவரை பற்றி. ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார், அவ்வளோதான். அது வேலைண்ணா. என்ன சாகோ கமெண்ட் போடுறீங்க, புரியல எனக்கு. சரவணன் சார் கமெண்ட்டே ஒரு ஒன்றும் இல்லை அஜின் தம்பி, அது மாட்டில் கட்டி காட்டில் கட்டியிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் மேயட்டும், அதுக்குள்ளே சரி ஒரு நாலு கால் தூக்கிட்டு விடலாம் அப்படின்ட்டு வந்தேன். நேற்று வேலை தொட்டியில் உட்காந்துருந்தேன். இன்றைக்கும் தண்ணி கட்டலைன்னா காஞ்சி போகும். நான் யார் எனக்கு தெரியல, தேடிட்டு இருக்கீங்களா? ஐயையோ, அதை தமிழ்நாட்டில் தேடினாலும் பரவாயில்ல, நீங்கள் ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு தேடுறீங்க. அட கடவுளே, இது என்னடா இவருக்கு வந்த சோதனை. சாப்பிட்டீங்களா அஜின் தம்பி?
என்ன சரவணன் சகோ அம்மா கமெண்ட் போட்டிருக்காரு, இருங்க படிக்கிறேன். அப்பா அது நாங்கள் மணவாரில் மக்காசோளம் வைப்போம், இப்போ தான் பார்க்குறோம் தண்ணி. அப்படியா? நாங்களாம் மானாவாரியெல்லாம் மக்காசோளம் போட மாட்டோம்ப்பா, தண்ணி தான் கட்டுவோம். இங்கே பக்கம் எங்கே மானாவாரி மக்காசோளம்லாம் போட மாட்டாங்க, பாசி தான். கஷ்டம். ம் கஷ்டம்தானே, அது எல்லாத்துக்குமே இருக்கு. அது நமக்கெல்லாம் எக்ஸ்ட்ராவே இருக்கும், சொல்லவே வேணாம். கஷ்டம்னு புலம்பிட்டோன்னா அடுத்த கஷ்டம் வந்துடும். அதுக்காக வாயை மூடிட்டு இருந்துக்கலாம், வெளியே சொல்லாமலே. ஏய் எங்கே போயிட்டாரு அவரு? இல்லையா? என்னாச்சு? நாய்க்குட்டி துரத்துதா? சரி சரி சரியோ வேப்பா. ஓ சரி சரி. எங்கேயோ போயிட்டாரு இந்த ஐயன், ஆளை காணா. ஆட்டுக்குட்டியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்குது. காலு கை எதுவும் பட்டுக்கிச்சா என்னன்னு தெரியல. ஒரு நாய் மட்டும் இருக்கு, தெரியுதா? இது அங்கிட்டு போனால் தெரியும், இங்கிட்டு இருந்தால் தெரியாது. என்னது நான் சொல்கிறது தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர். இப்போ அப்படியா? போக முடியாது சரவணன் சாகு, அவர் கேட் போட்டிருக்காராங்கண்ணா, பூட்டி வச்சிருக்காரு. இந்த வழியெல்லாம் போக முடியாது. சரிப்போ.
நான் எங்கே வராதே. சரி சரி, அவர் கூட்டிகிட்டு போயிருப்பாரு. உள்ளுக்கு யாருமே போக முடியாது. உள்ளுக்கு ஒரு நாய் தான் இருக்கும். என்னோடது இல்லை, ஃபிஃப்டி செவன்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. என்னோடது இல்லைப்பா. அவங்க லைக்கெல்லாம் போட மாட்டாங்க. அதான் என்ன பண்ணுது அப்படின்னு மட்டும்தான் பார்ப்பாங்க. பத்து பேர் பார்ப்பாங்க, பத்து பேர்த்துல ரெண்டு பேர் என் சொந்தக்காரங்களா இருப்பாங்க. என்னப்பா ஏன் ஏன் ஆளை காணோன்னு கத்துது. ஏப்பா என்னையா நல்லா எந்திரிச்சு பார்க்குது. சரி சரி இருக்காரா? Okay okay.
ஓகே ஓகே சரவணன் sir, okay. பேசுறதுக்கு நீங்களாச்சும் இருக்கீங்கன்னு நினச்சேன். அதுக்குன்னு யாரும் வரவும் மாட்டாங்க, கமெண்ட்டும் போட மாட்டாங்க. அஜின் தம்பி இருப்பார் லைவ்ல.